நீ வந்த வழியில் நிலவின் நிறம் மாறும், நீ பேசும் சத்தத்தில் நிலத்தின் ஓசை வாழும். உன் நிழலோடு கூடவே தாவி வரும் காற்று, நின் நினைவோடு பூவையே தூவிவிடும் ஊற்று. கண்ணாடியில் நேரம் பார்க்கிறாய், கடிகாரத்தில் புன்னகை செய்கிறாய். ஆனால் கண்ணாடி கூட உனக்காக பாரம் துறந்து புன்னகைக்கும், கடிகாரம் கூட தனக்காக நேரம் மறந்து நிற்க வைக்கும். வாசல் தாண்டும் உன் சுவாசம் போதும், வசந்தம் மீண்டும் பெண் வாசம் போடும். விரல் தொட்ட இடங்களில் கூட விதியாய் வளரும் காதல் விதை, பார்வைப்பட்ட பக்கங்களில் கூட மதியாய் மலரும் மௌன கவிதை. உன் அழகை பார்த்து கொண்டு மட்டும் வாழ வேண்டும் என்றாலும், தினம் கூட காதல் கொண்டு வாழ்ந்து விடுவேன் இந்த ராஜா. புகைப்படம் கருப்பு வெள்ளை என்றாலும், அதில் கூட உன்னை கண்டு சிவந்து போகும் அந்த ரோஜா.